Welcome to Nila's Kitchen. இப்போ நம்ம மட்டன் varuval செய்ய போகிறாங்க. மட்டன் வந்து நான் பழனி வந்திருக்கேன் என்னோடய ரெண்டாவது சன் வீட்டுக்கு. என்னோடய டாட்டர் சூப்பராக mutton gravy செஞ்சுருந்தா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, அவளோட ரெசிபி நம்ம யூடியூப்பில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். பாப்பா, இது எப்படிடா செய்யணும்?
ஆ இது ரொம்ப ஈஸி தான் அத்தை பண்ணுறதுக்கு. அதுக்கு தேவையான பொருள் வந்து கறி மசாலா தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம், மட்டன் இருந்தால் போதும்.
ம் ம் ம்
வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் அத்தை.
ஓகே.
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்
எண்ணெய் நல்லா சூடாகிறதுக்கு முன்னாடியே கறி மசாலா தூள் போட்டுக்கணும். இல்லைன்னா கறி ம இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன்.
எத்தனை டேபிள் ஸ்பூன்? ஓகே.
எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே போட்டால் கறி மசாலா தூள் கருகிடும்.
ம்
அது நல்லா இந்த மாதிரி நுரைச்சி வரப்போது வெங்காயம் போட்டுக்கலாம்.
ம்
அதோட கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்து போட்டுக்கலாம்.
ம்
இப்போ இதை நல்லா கைவிடாமல் வதக்கலாம். ஆ அத்தே, இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு.
ஆ
இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம்.
சரிடா. இஞ்சி பூண்டு எவ்வளோடா போட்டிருக்க அளவு?
ஐம்பது கிராம் இஞ்சி, ரெண்டு பெரிய பல்லு பூண்டு.
ம் ரெண்டு முழு உருண்டை பூண்டு.
ஆ நெல்
ஓகே ஓகே.
நான் தேங்காய் போடாதனால வெங்காயம் தக்காளி நிறையா போட்டிருக்கேன் அத்தே.
ம் ஓகேடா. இது நல்லா சுருள கலரணும்.
ஆமாங்க அத்தே. கொஞ்ச நேரம் இதுக்கு ஆகட்டும்.
ம்
இப்போ பாருங்க அத்தே, நல்லா வதங்கிடுச்சு.
ம்
இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
ம் தக்காளி எத்தனை தக்காளி போட்டிருக்கப்பா?
ஒரு நாலு தக்காளி போட்டிருக்கேன்.
ம்.
நல்லா gravy வருங்கிறதுக்காக.
பெரிய வெங்காயம்?
பெரிய வெங்காயமும் ஒரு நாலு வெங்காயம் போட்டிருக்கேன்.
ஓகே.
ஏன்னா நம்ம ஒரு கிலோ மட்டன் போட்டு போட போகிறோம்.
ம்.
அதனால் gravy வேணுங்கிறதுக்காக, நம்ம தேங்காய் போடாதனால.
ஓ சரி சரி.
இது இப்போ வதங்கனட்டும்.
ம்.
வதங்கினோடனே மட்டன் போடலாம்.
ம்.
இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மட்டன் போட்டுக்கலாம்.
ம். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது.
ம்
இந்த மட்டன் மசாலா பொடி தானே போட்ட?
ஆமாம், மட்டன் மசாலா பொடி போட்டேன்.
ம். மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கு. பெரிய வெங்காயம் நாலு, தக்காளி நாலு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போடுவியாடா?
ஆ, மிளகாத்தூள் இப்போ ரெண்டு ஸ்பூன் போடணும்.
ஓகே. இஞ்சி பூண்டு, இஞ்சி ஐம்பது கிராம், பூண்டு ரெண்டு மூணு பூண்டு போட்டிருக்கு. மட்டன் போட்டு நல்லா வதக்கி இருக்கு.
இப்போ மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம்.
ம்.
ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம் காரத்துக்காக.
ஓகே.
மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம்.
ம்.
இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
ம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. ஈஸியாகவும் இருக்குது இந்த மெத்தடு.
இப்போ தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சிடலாம்.
சரிடா.
நான் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன்.
ம்.
விசில் விட்டதுக்கப்புறம் பார்ப்போம்.
ஓகேடா, தேங்க்யூடா. இப்போ மூடி போட்டு மூடி விசில் விட்டு எடுக்கலாம்.
ஆ சரிங்க.
இப்போ விசில் வந்துருச்சு. வெயிட் இறங்கணுன்னே பார்த்துக்கலாம். அத்தை இப்போ விசில் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
ம் ஓகேம்மா.
நல்லா கிரேவியாக வந்திருக்கு.
சூப்பராக வந்திருக்கு.
இதை நம்ம சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் கிரேவியாக.
ஓகேடா.
பெப்பர் சிக்கன் மாதிரி வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் பெப்பர் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வத்த விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
மிளகு மட்டன் வறுவல்.
ஆமாம் அத்தை. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் இதை.
ம்
நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள் அத்தை.
சூப்பராக இருக்குடா கண்ணு, செம்மையாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.